ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மகன் அல்லது மகள் பெற்றோருடைய பேச்சை கேட்டு நடக்க வைக்கிறதுக்கு ஒரு சக்தி வாய்ந்த பூஜை பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா பெற்றோர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய மகன் வந்து என்னுடைய பேச்சை கேட்க மாட்டேங்கிறான், தேவையில்லாத சேர்க்கைகளில் வந்து இருக்கிறான். அதே மாதிரி ஒரு சில பெற்றோர் வந்து ஃபோன் பண்ணி, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய பொண்ணு வந்து பேச்சை கேட்க மாட்டேங்குது, தேவையில்லாத நபர்களுடைய பேச்சுவார்த்தையில் இருக்குது சாமி, நாங்கள் எவ்வளோதான் சொன்னாலும் கேட்டு இது பண்ண மாட்டேங்குது, நாங்கள் இதற்கு மேலே வந்து அதட்டி பேசுகிறதுக்கு எங்களால் வந்து முடியல, ஒரு சில பயத்தின் காரணமாக எங்களால் வந்துட்டு இது பண்ண முடியல சாமி, இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லித்தாங்க, நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்க்குறோம், அவங்களும் மைய தாயத்து இந்த மாதிரிலாம் என்னென்னமோ தர்றாங்க, ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு பலன் தர மாட்டேங்குது சாமி, மீண்டும் மீண்டும் வந்து அவங்க வந்துட்டு இந்த மாதிரியான செயல்களே செஞ்சிட்ருக்காங்க, இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பிரயோகத்தை போட்டிங்கன்னா உங்களுடைய மகனோ அல்லது மகளோ வந்து உங்களுடைய பேச்சை கேட்டு உங்களுடைய சொல்படி கட்டுப்பட்டு நடப்பாங்க. இதனால் வந்து என்ன சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சில பெற்றோர்களுடைய பேச்சை கேட்காம போய் பலவிதமான அவங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சி பலவிதமான கஷ்டங்களுக்கு வந்து ஆளாகிற ஒரு சில நபர்களை நம்ம வந்து கண்கூடாவே பார்க்கணும். அதனால தான் வந்துட்டு நான் இந்த பதிவை வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அமாவாசை நாள் அன்றைக்கி இந்த பூஜை ஒரு வீட்டில் வந்து ஒரு சுத்தமான இடத்துல நீங்கள் வந்து பண்ணலாம். ஒரு சுத்தமான இடத்துல நீங்கள் முதல்ல தலவாழையில விரிச்சுக்கணும். சரிங்களா? தலவாழையில விரித்து அதற்கு மேலே பச்சரிசி மாவு கொட்டி பரப்பி பனை ஓலை எல்லோரும் பார்த்துருப்பீங்க. சரிங்களா? அந்த பனை ஓலை வந்து நீங்கள் முறையாக எடுத்துக்கணும். பனை மரத்தினுடைய வடக்கு திசையிலிருந்து ஒரு பனை ஓலை ஒன்று, அது அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது ஒருத்தங்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க வந்து பறி எடுத்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு பனை ஓலை ஒன்று எடுத்து அந்த பனை ஓலையை முறையாக சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணி அதை வந்து நல்லா ஒரு ஒரு 9 இன்ச் இருக்கிற மாதிரி, சரிங்களா, அந்த அளவுக்கு வந்து நல்லா ஒரு இதில் இருக்கிற மாதிரி அதை வந்து கட் பண்ணி எடுத்து நீங்கள் முறையாக வந்து நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, பச்சை நிற மார்க்கர் இல்லைன்னா சிகப்பு நிற மார்க்கர். அந்த மார்க்கரில், அதாவது இந்த பர்மனெண்ட் மார்க்கர்னு சொல்லி சொல்லுவாங்க, அது அழியவே அழியாது. அந்த மாதிரி மார்க்கரில் வந்துட்டு நீங்கள் முறையாக இந்த எந்திரத்தை வரைஞ்சிக்கணும். இந்த எந்திரத்தை வரைஞ்சிட்டு அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா, ஏதாவது இந்த இங்கு தீர்ந்து போன பேனா அதில் வந்து நல்லா அச்சு விழுகிற மாதிரி, ஏன்னா ரொம்ப இப்போ நீங்கள் புதுசாக செய்கிற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப அழுத்தி இது பண்ணிங்கன்னா அது கிழிஞ்சிரும். அப்போ இது வந்து இந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், அது எந்த அளவுக்கு வந்து அழுத்தத்தை கொடுத்து எந்திரம் வரையணும் அப்படிங்கிறது வந்து தொழிலில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். நீங்கள் புதுசாக பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் இந்த மார்க்கரையே பயன்படுத்தலாம். இல்லை உங்களால் வந்துட்டு அந்த அச்சு மட்டும் விழுகிற அளவுக்கு வந்து உங்களால் எந்திரம் எழுத முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் அந்த இங்கு தீர்ந்த பேனாவில் எழுதலாம். இல்லைன்னா இந்த மாதிரி அந்த அதுக்குன்னு சொல்லி தனியாக வந்துட்டு அந்த எந்திரம் எழுதுறதுக்குன்னு சொல்லி ஒரு சில நாட்டு மருந்து கடைகளில் வந்துட்டு இந்த ஊசி மாதிரி விற்பாங்க. அதை நீங்கள் வாங்கி கூட எழுதலாம், பயன்படுத்தலாம், அது தப்பு இல்லை. சரிங்களா? இப்போ அந்த மாதிரி வந்து நீங்கள் வாங்கி முறையாக வந்து நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கக்கூடிய எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கணும். எந்திரத்தை வரைஞ்சிட்டு இப்போ யார் உங்களுடைய பேச்சை கேட்கணுமோ, உங்களுடைய மகனா அல்லது மகளா, அவங்களுடைய பேரை வந்து தலைமாற்றி எழுதிக்கணும். தலைமாற்றி எழுதி அந்த பனை ஓலையில் வந்துட்டு ஐங்கோல தைலம், அதை வந்து எப்படி செய்யணும்னு இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்க. ஐங்கோல தைலம் தடவி இதை வந்து அந்த பச்சரிசி மாவு மேலே வச்சு நீங்கள் முறையாக அதற்கு உண்டான தூவ தீபங்கள்லாம் கொடுத்து படையலெல்லாம் கொடுத்து காராம்பசு நெய் தீபங்களை ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை பண்ணி பௌர்ணமி அன்றைக்கி ஒரு வெண்பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டுட்டு அந்த பனை ஓலையை மட்டும் முறையாக எடுத்து சுருட்டி அதில் பச்சை வர்ண பட்டு நூல் வச்சு நல்லா சுற்றி கட்டி ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு அதற்கு மேலே வந்து பச்சை வர்ண பட்டு நூல் பட்டு துணி வச்சு நல்லா சுற்றி கட்டி இதை எடுத்துகிட்டு போய் ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுது இல்லைங்க, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து குழி தோண்டி அதற்குள்ளே வாசனை திரவியங்கள் 5 விதமான வாசனை மலர்கள்லாம் உள்ளுக்குள்ளே போட்டுட்டு அது கூடயே வந்துட்டு நீங்கள் அது கூட சிறிதளவு வந்துட்டு என்னென்னு சொல்லி கேட்டிங்கன்னா நவதானியங்கள் உள்ளுக்குள்ளே போட்டுடணும். நவதானியங்கள் போட்டு அதற்குள்ளே இந்த ஆனைக்கண் பட்ட சட்டியை உள்ளுக்குள்ளே வச்சுட்டு மண்ணை போட்டு மூடிட்டு அங்கே இருக்கக்கூடிய தெய்வ தேவதைகளுக்கு சின்னதாக ஒரு படையல் மாதிரி கொடுத்துட்டு முறையாக சங்கல்பம் எடுத்துகிட்டு வந்துட்டிங்கனாவே உங்களுடைய மகனோ அல்லது மகளோ உங்களுடைய பேச்சை கேட்டு கட்டுப்பட்டு நடக்கிறது நீங்கள் கண்கூடாவே பார்க்கலாம். சரி நண்பர்களே, இது வந்து நல்ல ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த முறைன்னு சொல்லி சித்தர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவை உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Shakti Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.